வணக்கம், காங்கயம் கன்னிமார்லேருந்து உங்கள் ரேணுகா பேசுகிறேன். இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னு பார்த்தா கும்பராசியை பற்றியே இன்னைக்கு பார்க்குறோமுங்க. கும்பராசி அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு 11வது ராசி, சூரியனோட நேர் பார்வையில் படக்கூடிய ராசி கும்பராசி. பொதுவாகவே கும்பராசிக்காரரை பார்த்தீங்கன்னா மனசில் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மனசுக்குள்ள ஒரு செயல்பாடுகள் உள்ளொன்று வெளியொன்று வச்சு பேசக்கூடிய எண்ணங்களும் அவங்களுக்கு இருக்கத்தான் செய்யுமுங்க. தனக்கு முதல் மரியாதை கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எப்பவுமே தன்னை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் தன் வசமாகவே இருக்கணும், தன் பேச்சை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இவங்களுக்கு எப்பவுமே பொதுவாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சூரியனோட நேர்கதியில கும்பராசியில படுறதுனால அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ஆனஸ்ட் இருக்கணுங்கிற எண்ணங்கள் இவங்களுக்கு இருக்குமுங்க. பொதுவாகவே சூரியனோட பார்வை இருக்கிறதுனாலையும் கும்பராசியை பொறுத்தளவு தைரியம் துணிச்சலும் இவங்களுக்கு எதுவும் இருக்கும். யார் யார்கிட்ட எப்பப்ப எப்படி பேசணுங்கிற எண்ணங்களும் அவங்களுக்கு இருக்குமுங்க. அதனால என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் எப்படி கோவிலுக்கு கலசம் ஓங்கி நிற்கிறதோ அதே மாதிரி அவங்களும் வாழ்நாளில் வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய அமைப்பு உள்ளவங்களே கும்பராசிக்காரங்க. கும்பராசியை பொறுத்தளவு இன்றைய சூழ்நிலை எப்படி அப்படின்னா, படிப்பு அப்படிங்கிறது நல்ல ஒரு படிப்பு, சிறப்பான படிப்பு, உயர்கல்வியான படிப்பு, அடிப்படை கல்வியிலிருந்து உயர்கல்வி வரையில எந்த ஒரு தடை தாமதமும் வராமல் நல்ல விதமான படிப்பு அமையக்கூடிய காலகட்டமுங்க. ஓகே, வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பொதுவாகவே கும்பராசிக்காரரை பொறுத்தளவு அடிமை வேலை செய்வாங்களா அப்படின்னா கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தானுங்க. கிட்டத்தட்ட ஏறத்தாழ எல்லாருமே தன் கொஞ்சம் முதலீடு போட்டாலும் பரவாயில்ல, நம்ம சொந்த தொழில் தான் செய்யணுங்கிற ஒரு எண்ணங்கள் வலுத்தவங்களா இருப்பாங்க. பொதுவாகவே இவங்க சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னா முதலீடு போட்டு செய்யற தொழிலை காட்டிலும் ஆன்லைன் ஷேர் மார்க்கெட்டிங் இது சம்பந்தப்பட்ட தொழில் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்குமுங்க. சரி, இன்னைக்கு திருமண யோகம் எப்படி அப்படின்னா, திருமண யோகத்தை கும்பராசிக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் திருமணத்துல தாமதம் கூடி நடக்கத்தானுங்க செய்யும். ஆனா அது அது அவங்க அவங்க ஜாதக ரீதியா எப்படி அமைப்புங்கிறத பார்த்துக்கிட்டு தான் நம்ம எதுவா இருந்தாலும் சொல்லணுமுங்க. ஓகே, இவங்களுக்கு இன்னைக்கு திருமண யோகத்தை பார்த்தாச்சு. வீடு வாசல் கட்டலாமா அப்படின்னா நல்ல ஒரு அமைப்பு தானுங்க. வீடு வாசல் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய சுப விரயம் பண்ணக்கூடிய சூழல் இருக்குதுங்க. தாராளமா வாங்கலாம், தாராளமா செய்யலாமுங்க. இது இப்போ எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, ராகு வேலையில வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துர்க்கைக்கு எலுமிச்சம்பழத்துல தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரும்போது இன்னைக்கு இந்த கும்பராசிக்காரருக்கு நல்ல ஒரு சிறப்பான வளர்ச்சியும் மேன்மையும் கிடைக்குமுங்க. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணுகா. இது போன்ற ஜோதிடம் சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் என்னை தொடர்பு கொண்டு நீங்க கேட்கலாமுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும்.